மனிதநேயம் என்றால் என்ன? இந்தியாவில் கருணை மற்றும் ஒற்றுமை. By Prawin Engineering. மனிதநேயத்தின் பொருள். மனிதநேயம் என்பது வெறும் மனிதனாக இருப்பது மட்டுமல்ல, அது கருணை, இரக்கம் மற்றும் ஒவ்வொருவரையும் மரியாதையுடன் நடத்துவது பற்றியது. இந்தியா முழுவதும் எண்ணற்ற கதைகள் மனிதகுலத்தின் உண்மையான உணர்வை பிரதிபலிக்கின்றன. செயலில் இரக்கம். உண்மை சம்பவம் ஆம்பன் புயல் இரண்டாயிரத்து இருபது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் மேற்கு வங்காளத்தில் அம்பன் புயல் பேரழிவை ஏற்படுத்திய போது தன்னார்வலர்கள் தங்கள் உயிரை பணயம் வைத்து குடும்பங்களை மீட்டனர். இரக்கம் காட்டுவதற்கு எல்லையே இல்லை. மனித குலத்திற்கு எல்லைகள் இல்லை. உண்மை சம்பவம் கோவிட் பத்தொன்பது புலம்பெயர்ந்தோர் நெருக்கடி இரண்டாயிரத்து இருபது. ஊரடங்கு காலத்தில் மில்லியன் கணக்கான புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வீடு திரும்ப மைல்கள் நடந்து சென்றனர். அந்நியர்கள் சாதி, மதம் மற்றும் வர்க்கத்தை தாண்டி உணவு, தங்குமிடம் மற்றும் பராமரிப்பை வழங்கினர். பச்சாதாபத்தின் சக்தி. உண்மை சம்பவம் இன்ஃபோசிஸ் தொண்டு நிறுவனம். சுதா மூர்த்தியின் தொண்டு. சுதா மூர்த்தியின் பச்சாதாபம் வாழ்க்கையை மாற்றியது. அவரது இன்ஃபோசிஸ் அறக்கட்டளை மில்லியன் கணக்கானவர்களுக்கு கல்வி மற்றும் சுகாதார பராமரிப்பை கொண்டு வந்து உண்மையான மாற்றத்தை உருவாக்குகிறது. நெருக்கடியின் போது மனிதநேயம். உண்மை சம்பவம் கேரள வெள்ளம் இரண்டாயிரத்து பதினெட்டு. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கேரளா அதன் மிக மோசமான வெள்ளத்தை சந்தித்தது. சமூகம் அல்லது அரசியல் வேறுபாடின்றி குடிமக்கள் ஒன்றாக ஒன்றிணைந்து குடும்பங்களை மீட்டு உதவி வழங்கினர். அந்த சவாலான நாட்களில் மனிதநேயம் பிரகாசமாக பிரகாசித்தது. அன்றாட கருணைச் செயல்கள். உண்மைச் சம்பவம் அருணாசலம் முருகநந்தம். அருணாசலம் முருகநந்தம் குறைந்த விலையில் சானிட்டரி பேட்களை உருவாக்குவதன் மூலம் கிராமப்புற இந்தியாவில் மாதவிடாய் சுகாதாரத்தில் புரட்சியை ஏற்படுத்தினார். ஒரு சிறிய புதுமையான செயல் கண்ணியம், பராமரிப்பு மற்றும் அதிகாரமளிப்பு இயக்கமாக மாறியது. ஒன்றுபட்ட எதிர்காலத்தின் தொலைநோக்கு பார்வை. உண்மையான சம்பவம் இந்தியாவின் கோவிட் பத்தொன்பது தடுப்பூசி இயக்கம் இரண்டாயிரத்து இருபத்தொன்று. வரலாற்றில் மிகப்பெரிய தடுப்பூசி இயக்கம் இந்தியாவில் நடைபெற்றது. அங்கு மில்லியன் கணக்கானவர்கள் தொற்று நோயை எதிர்த்து போராட ஒன்றிணைந்தனர். மருத்துவர்கள் முதல் தன்னார்வலர்கள் வரை ஒவ்வொரு தனிநபரும் தங்கள் பங்களிப்பை வழங்கினர். ஒன்றாக நாம் ஒரு வலுவான, ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்குகிறோம்.
முதியோர்களை பராமரித்தல். உண்மை சம்பவம் முதியோருக்கான அரசு சாரா நிறுவனம். ஹெல்பேஜ் இந்தியா போன்ற அமைப்புகள் தனிமையில் வாழும் முதியவர்களுக்கு உதவுகின்றன. ஒவ்வொரு தலைமுறையும் கவனிப்புக்கும் அன்புக்கும் தகுதியானது என்பதை நிரூபிக்கின்றன. மனிதாபிமான சுகாதார பராமரிப்பு. உண்மை சம்பவம் டாக்டர் தேவி ஷெட்டியின் இருதய அறுவை சிகிச்சைகள். வறுமை காரணமாக யாருக்கும் சிகிச்சை மறுக்கப்படக்கூடாது என்பதை உறுதி செய்து இந்தியாவில் மலிவு விலையில் இதய அறுவை சிகிச்சைகளை டாக்டர் தேவி ஷெட்டி முன்னோடியாக கொண்டு வந்தார். மனிதநேயம் அனைவருக்கும் ஆரோக்கியம். கல்வியும் ஊட்டச்சத்தும் மனிதாபிமான செயல்கள். உண்மை சம்பவம் அரசாங்க மதிய உணவு திட்டம். இந்தியாவின் மதிய உணவு திட்டம் ஒவ்வொரு குழந்தைக்கும் உணவு மற்றும் கல்வி கிடைப்பதை உறுதி செய்கிறது, தலைமுறைகளுக்கு அதிகாரம் அளிக்கிறது மற்றும் பசியை ஒழிக்கிறது. ஒவ்வொரு நாளும் மனிதநேயத்தை தேர்ந்தெடுப்போம். கருணை, இரக்கம் மற்றும் பச்சாதாபம் ஆகியவை நமது தேசத்தை வடிவமைக்கும் தூண்கள். ஒன்றாக நாம் மனிதநேயம் மனிதநேயத்தில் இணைந்திருப்போம். சமூக ஊடகங்களில் எங்களை பின்தொடரவும், கருத்து தெரிவிக்கவும், ஆதரிக்கவும். Prawin Engineering. Authorized dealer of S R Energy Boiler Manufacturer, Trichy. Government approved I B R steam boilers repairer and erector.
Member of Indian Boiler Repairers Association. S F No. two seven four O P P T O Chinakraiset Plant, Chianthatam, Kapandam Palyam, Veerapundi P O, Tirupur six four one six zero five Tamil Nadu, South India. Admin, nine six five five zero zero nine six four five, WhatsApp. Office, nine four four three five two five two eight zero.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து கருத்து தெரிவிக்கவும், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.